ஓம் சாந்தி. இன்றைய அவ்யக்த முரளியிலிருந்து பாபா சொல்றாங்க, புது வருடத்தில் தன்னுடைய பழைய சன்ஸ்காரங்களை யோக அக்னியில பஸ்பம் செய்திடுங்க. அப்பதான் நீங்க பிரம்மா பாபாவுக்கு சமமாக ஆக முடியும். பிரம்மா பாபா எப்படி தியாகம், தபஸ்யா, சேவையில நம்பர் 1 இருந்தாங்களோ அந்த மாதிரி நீங்களும் பாப்சமா நிலைக்கு வரணும் அப்படின்னு சொல்றாங்க. பாபா அடுத்ததா சொல்றாரு, மூன்று விஷயங்களை பத்தி சொல்றாங்க பாபா. விஷயம் அப்படின்னா வாழ்த்துக்களை கொடுக்கின்றார் இல்லையா? முதல் விஷயம் என்ன அப்படின்னா புதிய வாழ்விற்கான வாழ்த்துக்கள். இரண்டாவது என்ன சொல்றாங்கன்னா புதிய யுகத்திற்கான வாழ்த்துக்கள். இப்ப மூன்றாவது என்ன? இன்றைய புது வருட தினத்திற்கான வாழ்த்துக்கள். புது வாழ்விற்கானது, புதிய யுகத்திற்கானது, புதிய வருடத்திற்கானது. இப்ப மூன்று விதமான வாழ்த்துக்களை பாபா இன்னைக்கு நமக்கு கொடுத்திருக்கிறாங்க. அப்ப இதை நம்ம பிராமண ஆத்மாக்களாகிய நாம எப்பயுமே இத மனசுல வச்சுக்கணும். அப்பதான் குஷி கிடைச்சுக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்ப அடுத்தது பாபா சொல்றாங்க, பாபா ஆஹா ஆஹா அப்படின்ற பாடலை நம்ம பாடிக்கிட்டே இருக்கிறோம்னு சொல்றாங்க. இப்ப பாக்கியத்தையும் ஆஹா ஆஹா, பாபாவுக்கும் ஆஹா ஆஹா, அப்ப பரிவாரத்திற்கு, பிராமண பரிவாரத்திற்கும் ஆஹா ஆஹா அப்படின்ற பாடல் எப்பயுமே நம்ம மனசுக்குள்ள ஒலிச்சுக்கிட்டே இருக்கணும்னு பாபா புரிய வைக்கிறாங்க. அடுத்து பாபா சொல்றாங்க, சதா காலத்திற்கு வாழ்த்துக்களை கொடுத்துக்கிட்டே இருக்கணும், எடுத்துக்கிட்டேவும் இருக்கணும், கொடுத்துக்கிட்டேவும் இருக்கணும். அப்ப மற்றவர்கள் நம்மளை பார்க்கும் போது கூட நம்மளுடைய முகத்தை பார்த்த உடனேயே அவங்களுக்கு என்ன தென்படணும்? மகிழ்ச்சி தென்படணும். அவங்க சதா மகிழ்ச்சிய அனுபவம் செய்யக்கூடியவர்களா ஆகணும். அப்படிப்பட்ட மகிழ்ச்சிய நம்மளுடைய உள்ளத்தால நாம என்ன பண்ணணும்? நிரப்பிக்கிட்டே இருக்கணும். யார் உள்ளத்தால வாழ்த்துக்களை கொடுத்து வாழ்த்துக்களை பெறுகின்றார்களோ அவங்கதான் சதா காலத்திற்கு மகிழ்ச்சியாவே இருப்பாங்க அப்படின்றாரு. சங்கம யுகத்துல பரிசாவாக அவங்கதான் தென்படுவாங்க. இதற்கான புருஷார்த்தத்தை நாம இப்ப இருந்தே செய்ய ஆரம்பிக்கணும். இப்ப பிராமணர்ல இருந்து பரிசாவா ஆகுறோம், பரிசாவில இருந்து தேவதையா மாறுறோம். இத கூட தந்தை நமக்கு புரிய வச்சிருக்கிறாங்க. கர்ம பந்தனத்தின் மூலயமா வரக்கூடிய சுமைகளை கூட பாபா கிட்ட ஒப்படைச்சிடணும். இப்ப சுமைகளை வச்சிருக்கிறதுக்கு ஆசைப்படுறீங்களா, இல்ல சுமைகளை எங்கிட்ட கொடுக்க ஆசைப்படுறீங்களான்னு பாபா கேக்குறாங்க. ஏன்னா சுமைகள் என்பது சன்ஸ்கார ரீதியில வரக்கூடியதுதான். அத கூட நம்ம என்ன பண்ணணும்? பாபா கிட்ட முழுமையா ஒப்படைச்சிடணும். இப்ப பாப்தாதா சொல்றாங்க, ஒவ்வொரு குழந்தையும் என்னன்னு சொல்றீங்க?
ராஜாவா இருக்கிறீங்களா இல்ல சுமை வந்து என்கிட்டே இருக்கட்டும்னு நினைக்கிறீங்களா? அப்ப சுமைய தாங்கக்கூடியவங்களா இருக்கிறீங்களான்னு கேக்குறாங்க. இப்ப 63 ஜென்மங்களா நாம வந்து தந்தை பார்த்துக்கிட்டே இருக்கிறார். சுமைய தூக்கி தூக்கி குழந்தைங்க மிகவும் பாரம் நிறைஞ்சவங்களா ஆயிட்டாங்க. அதனால பாபா சொல்றாரு, அன்பாக சொல்லி நம்மளுக்கு புரிய வைக்கிறார். சுமையை என்கிட்ட கொடுத்துடுங்க குழந்தைங்களே. அப்ப சுமை என்பதை என்னிடம் கொடுத்துட்டீங்கன்னா நீங்க கவலையற்ற ராஜாவா ஆயிடுவீங்க அப்படின்னு சொல்றாரு. சுமை என்பது சூட்சமமான முறையில கூட பழைய சன்ஸ்காரத்தின் மூலமாக கூட உங்களுக்கு வருது. அத கூட பாபா புரிய வைக்கிறார். இப்ப சார்ட் வையுங்களேன், இப்ப உங்ககிட்ட என்ன சுமைகள் இருக்குது, சன்ஸ்கார ரீதியில என்னென்ன வருது, அதெல்லாம் சார்ட் வச்சு அதன் மூலியமா நிவர்த்தி செய்யுங்க, அதாவது எங்கிட்ட ஒப்படைச்சிடுங்க அப்படின்னு பாபா நமக்கு புரிய வைக்கிறாங்க. அடுத்து பாபா சொல்றாங்க, நம்ம சக்திசாலியாகவும் ஆகணும், கவலையற்ற ராஜாவாகவும் ஆகணும். யார் சக்தி நிறைஞ்சவங்களா இருக்கிறாங்களோ அவங்க உடனே சேவையில ஆஜராயிடுவாங்க அப்படின்னு சொல்றாரு. நம்ம ராஜாவா இருக்கணும்னு நினைக்கிறோமா, ராஜ்யத்தை பெறணும்னு நினைக்கிறோமா அப்படின்னு நாம நம்மளையே நாம செக் பண்ணணும்னு சொல்றாங்க. அப்ப ராஜாவா ஆகணும்ன்றீங்களா இல்ல பிரஜாயோகி ஆகணும்னு நினைக்கிறீங்களா? ராஜயோகியா இல்ல பிரஜாயோகியா? ரெண்டுல நீங்க யாரா ஆகணும்னு நினைக்கிறீங்க? கை தூக்குங்க அப்படின்னு சொல்றாரு. அப்ப நாம என்ன சொல்றோம்? யோகி அப்படின்னு சொல்றோம். பிரஜா யோகின்னு யாருமே எந்த சென்டர்களிலும் டீச்சராகவே இருந்தாலும் கூட சொல்றது கிடையாது. எல்லாருமே நீங்க ராஜயோகிகள் அப்படின்னு சொல்லிக்கிறீங்க. அப்ப ராஜானா எப்படி இருக்கணும்? ராஜா குழந்தை அப்படின்னாலே சுயராஜ்ய அதிகாரியா ஆகணும். பிரஜாயோகி அப்படின்னு சொல்றது கிடையாது இல்லையா? இப்ப ராஜாவா ஆகுறோம் நம்ம. இப்ப ராஜயோகி என புரிஞ்சுக்கிறீங்க அப்படின்னு சொல்றார் பாபா. அடுத்து பாபா சொல்றாங்க, இப்ப பாபா கூட 2:30 மணி 3 மணிக்கு எழுந்திருச்சு தபசியா செஞ்சாங்க. எதுக்காக? நம்மளுடைய சம்ஸ்காரத்துல இருக்கக்கூடிய கெட்ட விஷயங்களை தகனம் செய்யறதுக்காக. அப்படி தகனம் செஞ்சுட்டாங்க அப்படின்னா அவங்கதான் கர்மாதீத் நிலைய அடைஞ்சிட்டாங்கன்னு அர்த்தம். அவ்யக்தம் ஆயிட்டாங்க. அப்ப கர்மத்தை வென்ற நிலை. அப்படி ஆனவங்க தான் பரிசாவாக ஆக முடியும். அப்ப மூன்றும் சமமாக இருந்தது. தந்தையை எப்பயுமே பின்பற்றிக்கிட்டே இருங்க. நாம எவரடியா ஆகணும். அப்ப எவரடியான ஆகுவதற்கான முயற்சியை செய்துகிட்டே இருக்கணும். இப்ப பாபா பாருங்க, நீண்ட காலமா முயற்சி செய்ததுனாலதான் பாபா வந்து நடைமுறையில கூட பாத்தீங்கன்னா தன்னுடைய தபஸ்யா சேவை எல்லாமே கடைசி நேரம் வரைக்கும் சாகாரத்துல இருந்து நடைமுறைப்படுத்தி காட்டினாங்க. சிவபாபா தன் மூலமாக மகா வாக்கியத்தை உச்சரிக்கிறார் அப்படின்ற ஒரு கடமைய பிரம்மா பாபா கடைசி நாள் வரைக்கும் கூட அந்த பணியை செஞ்சாங்க, அந்த கடமையை செஞ்சாங்க. இப்ப பாபா வந்து கடைசி முரளி கூட சொன்னாங்க இல்லையா, 3 சப்தங்களினுடைய அந்த வார்த்தைகள் என்ன அப்படின்னா நிராகாரி, நிர்விகாரி மற்றும் நிரகங்காரி. அப்ப யாருக்கு நினைவு இருக்குது? எல்லாருக்கும் நினைவு இருக்குதா அப்படின்னு பாபா நம்ம கிட்ட கேக்குறாங்க. அப்ப பாருங்க, பாப்சமா நிலை எப்படி அடையிறது? பிரம்மா பாபா எப்படி நடந்து தன்னுடைய தியாகம் தபஸ்யா சேவையில முழு கவனம் செலுத்தினாங்களோ அந்த மாதிரி ஒவ்வொரு குழந்தைகளும் முழு கவனம் செலுத்துங்க அப்படின்னு பாபா புரிய வைக்கிறாங்க. கடைசி வரை பாபா பிரம்மா பாபா தன்னுடைய கடமையை முழுமையாக செய்துகிட்டே இருந்தாங்க. கடிதங்களும் கூட எழுதினாங்க. எத்தனை கடிதங்கள் எழுதினாலும் சேவை விடவே இல்லை. இப்ப பாபா எப்படி இருந்தாங்க? கடைசி நேரத்துல கூட சிவ பாபாவுக்கு உதவியாளரா இருந்தாங்க. இப்ப பாப்தாதாவுக்கு பல மடங்கு உதவி பெறதுக்காக பாத்திரமா ஆகக்கூடிய குழந்தைகளுக்கு சதா வெற்றி ரத்தனமாகவே ஆகுவாங்க என்ற கல்ப கல்பத்தினுடைய வெற்றியாளர் ஆகுவாங்கன்ற வரதானம் கூட கிடைக்குதுன்றாங்க. இப்ப இப்படிப்பட்ட குழந்தைகள் தான் வெற்றி ரத்தனா ஆகுவாங்க. அப்ப இந்த உலகத்தினுடைய ஈர்ப்புல இருந்தும் நம்ம சன்ஸ்காரத்தினுடைய ஈர்ப்புல இருந்தும் ரெண்டுல இருந்தும் முக்தி யார் பெறாங்களோ அவங்கதான் சதா காலத்துக்கு பாப்சமான் குழந்தைகளாக ஆக முடியும் அப்படின்னு பாபா புரிய வைக்கிறாங்க. இப்ப சதா காலத்திற்கு கவனம் கொடுங்க. கவனத்தின் மூலமா வெற்றி மாலையில மணியாக வரக்கூடிய நீண்ட காலத்திற்கான வெற்றியாளர் யார் அப்படின்னா நீண்ட காலத்திற்கான வெற்றியை வெற்றி மாலையில மணியாக ஆகிறாங்க. வெற்றியாளர் ஆகுவதற்கு சதா தந்தைய தன்னுடைய முன்னாடி இருக்கக்கூடிய அனுபவத்தை பெறாங்க. இப்ப பாபா என் முன்னாடி இருக்கிறாரு அப்படின்னு நினைக்கிறாங்க. ஒவ்வொரு அடியிலும் தந்தையினுடைய சங்கல்பமும் குழந்தைகளின் சங்கல்பமாக இருக்க வேண்டும். பாபா என்ன நினைக்கிறாரோ அதுதான் நானும் நினைக்கிறேன். அப்ப தந்தையின் சொல் என்னவாக இருக்குதோ அப்ப குழந்தையினுடைய சொல்லும் அதுதான். அப்பொழுது வெற்றியாளரா ஆகிடுவோம் அப்படின்னு பாபா நம்மளுக்கு புரிய வைக்கிறாங்க. சதா காலத்திற்கு ராஜ்ய பாக்கியம் பலனாக கிடைச்சுக்கிட்டே இருக்கு நமக்கு. எப்படி புருஷார்த்தமோ அப்படியே முயற்சியும் ஆகிடுது. சதா காலத்திற்கான புருஷார்த்தம் எனில் சதா காலத்திற்கான ராஜ்ய பாக்கியமும் கிடைத்து விடுகிறது இல்லையா? சேவையில் சதா ஆஜராகுவது என்பதுதான் உண்மையான அன்பின் அடையாளமாக இருக்குது.